ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? இன்றைக்கி டே இன் my லைஃப்பில் இன்றைக்கி என்ன வீடியோ ஃப்ரெண்ட்ஸ் எடுத்திருக்கேன்டா, இன்றைக்கி சாமி கும்பிட்றோம். எங்கள் வீட்டில் நெல் மட நெல் வாங்கிட்டு வந்ததுனால அதை வந்து சாமி கும்பிட்றோம். முன்னாடி வீடியோலேயே சொல்லியிருப்பேன் ஃப்ரெண்ட்ஸ். அதனால தான் இப்போ எங்கள் அம்மாச்சி வந்து பொங்கல் வச்சுக்கிட்டு இருக்காங்க. முதல்ல வீட்டில் பொங்கல் வச்சு சாமி கும்பிட்டு அதுக்கப்புறம் தான் ஃப்ரெண்ட்ஸ் அடுத்த வேலையை ஸ்டார்ட் பண்ணுவோம். விறகடுப்பில் தான் எப்பயுமே பொங்கல் வைப்போம். இப்போ வெளியில் சமைச்சிக்கிட்டு இருக்கிறதுனால உள்ளார வச்சுக்கிட்டு இருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ் எங்கள் அம்மாச்சி. ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் அம்மாச்சி பொங்கல் ரொம்ப டேஸ்ட்டாக வைப்பாங்க. உங்களுக்கு வேணும்டா சொல்லுங்கள், இன்னொரு நாளைக்கு வீடியோவாகவே போடுறேன் பொங்கல் எப்படி வைக்கிறாங்கன்னு சொல்லிட்டு. சிம்பிளாக தான் வைப்பாங்க, எப்படி தான் வைக்கிறாங்கன்னு தெரியல, ஆனால் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். எங்கள் அம்மாச்சி வைக்கிற பொங்கல் எனக்கு ரொம்ப பிடிக்கும். நான் வந்து இனிப்பு சாப்பிட மாட்டேன், அதனால இந்த தடவை பொங்கல்லாம் ரொம்ப சாப்பிடல, சும்மா லைட்டாக மட்டும் டேஸ்ட் மட்டும் பார்த்தேன். சூப்பராக இருந்துச்சு பொங்கல். அது பொங்கல் எங்கள் அம்மாச்சி வைக்கிறப்பே அது ஒரு ஒரு ஆர்வமாக வைப்பாங்க பொங்கல் வைக்கிறது. சாமியெல்லாம் கும்பிட்டு எல்லாமே நம்ம ஒரு யதார்த்தமாக நான்லாம் வைக்கிற மாதிரி வைப்போம். ஆனால் அவங்க நல்லா சாமியெல்லாம் எல்லா பக்கமும் கும்பிட்டு வைக்கிறதால நல்லா இருக்கா இல்லைண்டா அது என்னன்னு தெரியலை. ஆனால் அவங்க வைக்கிற பொங்கல் செம்மையாக இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ எங்கள் அம்மாச்சி அரிசி போட்டுக்கிட்டு இருக்காங்க பொங்கல் வைக்கிறதுக்கு. அப்புறம் எங்கள் அம்மா, என் தங்கச்சி இவங்க மட்டும்தான் ஃப்ரெண்ட்ஸ் வந்திருக்காங்க. எங்கள் சித்தி, எங்கள் என் தங்கச்சி இன்னும் மூணு தங்கச்சி இருக்காங்க. எல்லோரும் வந்திருந்தாலுமே இன்றைக்கி செம்ம ஜாலியாக போயிருக்கு நாள். அவங்க வராமல் கொஞ்சம் ஒரு மாதிரி இருந்துச்சு. அவங்களும் வந்திருந்தால் நல்லா கலகலப்பாக இருந்திருக்கும். அவங்க எங்கள் அம்மாவும் எல்லோரும் இருக்கப்போ வீடே நிறைஞ்சு போன மாதிரி இருக்குமா. இன்றைக்கி சாமி கும்பிட்றதுக்கு அவங்க வரலையா, அதே ஒரு மாதிரி இருந்துச்சு.
அழகி வா வா ஓடியா பத்த காட்டியா திரு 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 ஓடியா திரு ஓடியா திரு ஓடியா சாமி ஓடியா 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 தங்க வந்துரு தங்க வந்துரு தங்க வந்துரு தங்க வந்துரு. ஏன் ஐயா குட்டி எங்கடா? என் பவனார் குட்டி எங்கடா? ஐயா ரைட்டு போடு, வெளியே போடு. செல்லக்குட்டியே செல்லக்குட்டியை நான் தான் பார்த்துக்கிறேன்.
எப்படி போனீங்க வண்டியா?
ஆமாம், அம்மா அவங்க அம்மா வந்து பாப்பாவோட அம்மா வந்து இன்னொரு குழந்தை பிறந்திருக்குது, அவங்கள பார்க்க போயிட்டாங்க. இப்போ வந்து பாப்பா நான் தான் பார்த்துக்கிறேன்.
ஆ ஆ
சின்ன பாப்பா என்கிட்ட வந்து அழுகாமல் இருந்துக்கிறேன், நான் தான் பார்த்துக்கிறேன். இந்த ஐயர் பேர் வந்து ஐரா பாப்பா.
ஆ
ஐரா இங்கே வர வீடியோ பாடுறா. ஐரா செல்லக்குட்டி இந்த பாடுறா, இந்த பாரு, இங்கே பாரு.
ஆ இப்போ கட்டிட்டீங்களா?
ஆ பாப்பா வந்து சமத்து பாப்பா வந்து காட்டுந்துக்கிறோம். என் தம்பி தங்க பிள்ளை, தங்க பிள்ளை இருந்தது அந்த வாட்டில்.
அப்போ எவ்வளோ போடுறீங்க ஒரு கை ஒரு கிலோமீட்டருக்கு?
ஆ ஆமாம், அதுவும் அழுவேல இவர் பார்க்குற பாரு, அதுவும் பார்க்குது, வீடியோ பார்க்குது.
ஆ ஆமாம்.
என்ன அழுக மாட்டியா? ரொட்டை விட போகிற பாக்கா.
சுத்தமாக முடி சாமி. என்ன சமத்தா இருந்துருவியா செல்லக்குட்டி? ஆடத்தே இருக்கிற பிள்ளை ஆடுற உள்ள ஆடிக்கிட்டே இருக்கு. ஆ ஆ ஆடு ஆடு நல்லா ஆடு செல்லக்குட்டி, ஆடு அம்முக்குட்டி. ஆ ஆ ஆ அம்முக்குட்டியா சாமி? நீ அம்முக்குட்டியா சாமி? பாப்பாளா வீரா பாப்பாளா? உங்கள் அம்மா உன்னை பார்க்க போயிட்டாளா? உன்னை விட்டு போயிட்டாளா பக்கத்துக்கு? என்ன செல்லக்குட்டி அம்மா, செல்லக்குட்டி,
இதுக்கு அதுல காசு இதுல இருக்கையில காய்.
நீ எங்கே விட்டு அழுகியா? நீ எங்கே விட்டு அழகி பொண்ணா? எங்கே விட்டு அழகி பொண்ணா சாமி? அப்பா அப்பா ம் அப்பா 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 அப்பா
ஹலோ. ஆ, நீ கால் நடக்க முடியாதோட.
அப்பா அப்பா அப்பா. வாழ்க வளமுடன்.
ஆ
வணக்கம் வணக்கம் வணக்கம்.
சரி.
சேர்த்துறோம் சேர்த்துறோம்.
என்ன குட்டி?
இந்த பாரதியில விடுங்க.
ஆ
பாரதிக்கு
ஆமா.
எடுத்து வைக்கல. கொஞ்சம் பொங்க இந்த பையன்.
முந்தாத்து சாயந்தரமா என்னன்னு என்ன பண்ண நடந்தியா?
இது எதுக்கு பார்த்தா நீங்க சாமி கும்பிட்டீங்க? ஏன் பார்த்தா
ம்
சரி சரி சரி.
என்னைக்கு இது எதுக்கு என்னைக்கு சாமி?
இந்த நான் மட நெல் வாங்கி அந்த நெல் வாங்கி அந்த
எத்தனை மணியா போல? அப்போ தான் கணக்கு கொடுக்க வந்திருப்பேன் நானே. கம்பூர் ரோட்ல இருந்து கணக்கு. ஆமாம், நான் கடைக்கு போயிருக்கேன் நானே. முஸ்லீம் கோயில் இருக்கே இருக்குது.
வயிறு
சாம்பிராணி புகையே வருவாங்க.
என்ன வண்டி விட்டியா?
காசு கம்பூரில் கொடுக்க வேண்டியது வாங்கிட்டு அப்படியே அந்த மாதிரி வந்துட்டானப்பா மணப்பாறை.
அதே சளி மடிக்கிறது. ஆயாண்டு பார்த்தா
ஆ
என்ன வண்டி விட்டியா? வாயிலே டுரு டுருன்னு இருக்க.
ஆ ஆ
ஆயா குட்டியா இருக்கு.
ஆ
இந்த சாப்பாடு குழந்தை மூடு.
ஆ.
போடு.
அவங்க என்ன பண்ணுவாங்க? சரி
இந்த குட்டியெல்லாம் லைட்டை பார்த்துட்டு.
சரி.
அதை எடுத்து காமிக்க முடியல என்னால். அது போதும்.
வேற நல்லா இருக்கு.
கும்பிடு. அதை ஒரு சூடத்தை வச்சுக்கோ. கும்பிடு, சாமிகளை கும்பிடு.
சாமி கும்பிடுங்க.
டேய், இந்த அஞ்சு வண்டி வர சொல்லு. கும்பிட்டு போதும்.
நான் கம்பு ரோட்டுக்கு கம்பு ரோட்லயே வளர்க்குறேன்.
கம்பூர்ல இருக்கு நானே. பத்தாம் வயசு கம்பூர்ல இருக்கு. நான் அப்படியே வந்தேன்மா. நான் இப்படி கம்பூர் ரோட்டில் பத்திரப்பதிவு உள்ளே நான் கிடக்கு.
வர சொல்லு.
துணி பிடிச்சிருக்கியா?
அந்த பெண்டு.
லேசா ஈரமா இருக்குது.
நாங்கள் வந்து மடை வேலை பார்த்தோம்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
மடை வாங்கிட்டு வந்து மொத்தம் வச்சு எல்லாம் சாமி கும்பிட்டு பொங்கல் வச்சு சாமி கும்பிட்டாச்சு. அவ்வளோதே. சாமிக்கு வந்து சாமிக்கு பயந்து சொல்லு.
என்ன சொல்லுச்சு?
சாமிக்கு வந்து அதுக்கு வந்து பானை ஊற்று.
ஆ
கும்பிடுங்க,
பார்த்துட்டு வந்தாச்சு. என்ன சாமி கும்பிட்டாச்சா?
கும்பிடு.
ம்.
நல்லா முடி வருவாங்க.
கோவப்படக்கூடாது. அமைதியா இரு.
ஏ ஹைராம்மா,
இங்கே யாரு? அங்கே பாரு ஹேராய்.
ஹைராம்மா,
உன் அம்மா உன்னை விட்டு தனியா போயிட்டாங்க.
ஹைரா அழுகாம இருந்தியாடி சாமி?
அடிச்சு
இங்க யாரு?
ஆ அழுகாம இருந்தியா?
உன் மேல கோவமா இருக்கு.
இங்க யாருன்னு பாரு. அங்க பாரு யாருன்னு. அங்க பாரு.
அங்க பாரு, உங்க அம்மா பாரு.
பார்க்க மாட்டேங்கிறாங்க.
இங்க பாரு. அங்க.
ரோட்டில் வந்துடுறேன்.
இது என்ன பாலை பொங்க விட்டுருக்காங்க.
சரி சரி சரி.
எல்லாம் பண்ணிட்டு கடைசி பூ போட மறந்துட்டேன். ஃப்ரிட்ஜில் இருந்துச்சு பூ. அடுத்து சாமிக்கு போட்டு விட்டுறலாம் அந்த பூவை.
ஏதாவது
பூ போட்டேன் ஃப்ரெண்ட்ஸ், பாருங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ் இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறந்துடாமல் பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். Thank you friends, thanks for வாட்சிங்.